ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Fathima's kitchen. இப்போ ஃபாத்திமாஸ் கிச்சனில் வந்து கோழிக்கறியை வச்சு கெட்டி குழம்பு தான் வந்து பொடியெல்லாம் தனித்தனியாக போட்டு நம்ம செஞ்சுருக்கோம். இந்த குழம்பு வந்து சாதம், சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி சைடிஷாக வச்சு தொட்டுக்கலாம். ரொம்பவே சுவையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சேனலில் வந்து சிக்கனை வச்சு ஒரு கெட்டி குழம்பு தாங்க நம்ம பண்ண போகிறோம். கெட்டி குழம்பு இதுக்கு வந்து நான் வந்து ஒரு முக்கால் கிலோ கறி எடுத்திருக்கேன். நல்லா இப்படி பீஸ் போட்டு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இதுக்கு வந்து கால் கிலோ சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதுதான் அந்த குழம்புக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சாப்பரில் போட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து மூணு தக்காளி எடுத்துக்கலாங்க. மூணு தக்காளி எடுத்துக்கலாம். இதையும் சாப்பரில் போட்டு நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கடாயில் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் சோம்பு எடுத்து எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுருங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வெங்காயம் எண்ணெயில் நல்லா வதங்கணும். நல்லா எண்ணெயில் வதங்கிடும் வதங்கிடணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு எண்ணெயில். இப்போ நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் மூணு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி நல்லா எண்ணெயில் வதங்கணும். தக்காளி போட்டதுமே நம்ம வந்து இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதும், ரொம்ப வேண்டாம். நல்லா எண்ணெயில் பச்சை வாசம் போகிற வரை நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இப்போ எண்ணெயில் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சுங்க. இப்போ வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் நைஸாக அரைச்ச பவுட்ரு வந்து இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. சிக்கன் துண்டுகளை நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். உப்பும் போட்டுட்டு இதை ஃபஸ்ட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுடலாங்க.
உப்பு எதுக்கு இப்போ முன்னவே போடுறோம்னா, நம்ம கிளறும் போது அந்த உப்பு தன்மை வந்து நல்லா வந்து கறியில் சாந்துரும். கறி நல்லா பீஸ் பீஸாக போட்டு பெரிய பீஸாக போட்டிருக்கனால தான் வந்து நான் உப்பு முதவே ஆட் பண்ணுறேன். இப்போ இதுக்கு பொடின்னு பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருக்க பொடி அளவு முக்கால் கிலோ கறிக்கு வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள், ரெண்டு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒன்றரை டே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அஞ்சு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். இதுதாங்க ஆட் பண்ணியிருக்கேன். பொடி ஆட் பண்ணிடலாம். பொடி ஆட் பண்ணிவிட்டு எண்ணெயில் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுடலாங்க. எண்ணெயில் பெரட்டி விட்டாச்சு. இப்போ வந்து இதுக்கு நம்ம வந்து தேவையான அளவு தண்ணீர் ஊற்றிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி தேவையான அளவு ஆட் பண்ணியாச்சுங்க. உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு இருபது நிமிஷம் குக் பண்ணிடுங்க. குக் இது குக் ஆகிறக்குள்ளாட்டி நம்ம வந்து இதுக்கு வந்து அரை மூடி தேங்காய் எடுத்து கெட்டி தேங்காய் பால் தான் எடுத்து இதுக்கு ஊற்ற போகிறோம். ரொம்பவும் கெட்டியாக வைக்கவும் கூடாது, ரொம்பவும் தண்ணியாக வைக்கக்கூடாது. நடுத்தரமாக கெட்டியாக ஓரளவு வச்சிங்கன்னா தான் சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சப்பாத்தி பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதுக்கு மெயின் வந்து டேஸ்ட்டு கொடுக்கறது வந்து யாருமே பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணாதீங்க. சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிங்கன்னா தான் இந்த குழம்பு வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கோழிக்கறி எல்லாமே நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு எடுத்து வச்சிருக்க கெட்டி தேங்காய் பாலை தலைப்பால் இதை ஆட் பண்ணிடலாங்க. ஆட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு இறக்க போகும்போது மல்லித்தழையும் கருவேப்பிலையும் போட்டு இறக்கிக்கலாங்க. தேங்காய் பால் ஊற்றி பத்து நிமிஷம் கொதி வந்துருச்சுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான கொத்தமல்லி கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். சூப்பரான சுவையில் சிக்கன் கெட்டி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தண்ணியாக தெரியும். நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தேங்காய் பால் ஊற்றுனதுக்கு அதுக்கும் குழம்பு வந்து நம்ம உடனே சாப்பிட போகிறது கிடையாது. ஒரு எப்படியும் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு தான் சாப்பிடுவோம். அப்படின்றப்போ உங்களுக்கு குழம்பு வந்து கெட்டியாயிரும். சூப்பராக டேஸ்டான ஒரு சிக்கன் கெட்டி குழம்பு ரெடிங்க. இந்த வீடியோஸ் பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.